ஹாய், நான் உங்க மீனா. சுரேந்தர் லோகநாதனோட யூடியூப் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மனசுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் இன்ஜினியர், நீ தன்மானத்தை விட்டுட்டு சன்மானத்தை வாங்க வர நல்லாவே தெரியும்டா.
உனக்கு சன்மானம் தர போறதடா, உன்னை சவ ஊர்வலமா அனுப்ப போறோம்.
டேய், இந்த உருட்ட நாட்டுக்கெல்லாம் பயப்படுற நான் கிடையாதுடா. மனசாட்சி கட்டுப்பட்டு வாழ நினைக்கிறவன்டா. எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு என் உயிர் நண்பனுக்கு உண்மையா இருக்க போறேன்டா.
உண்மையா இருந்தா உயிர் நண்பனுக்காக உயிர் கொடுத்த உத்தமன் மல்லிப்பூ சிலையா நினைக்க போறான் பைத்தியக்காரன்.
நீ செஞ்ச காரியத்துக்கு அவன் உறவு வச்சுக்க மாட்டான், உன் உயிரை எடுக்கத்தான் போறான். அவன் உன் உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடி
நாங்க உன் உயிர் எடுத்துட்டு பழகன வீட்டிலேயே பணத்தை திருடியதால உயிர் நண்பனின் உயிரை எடுத்துட்டான்னு பழி அந்த ராகவ மேல போட போறா. நம்ம ஊர் கசாப்பு கடைக்கு வந்த ஆட்ட கருணையே இல்லாம வெட்டுற மாதிரி உன்னை துண்டு துண்டா வெட்ட போறேன்டா.
டேய், எனக்கு சாகரத பத்தி கவலையே இல்லடா. அடுத்தவங்க பணத்தை எடுத்துட்டேன்ற சாபத்துல வாழாம என் மனசாட்சி கட்டுப்பட்டு வாழ போறேன்டா.
ஏய் தம்பி, நீ பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டியா? அண்ணனுக்கு வேலை கொஞ்சம் அதிகமா இருக்குடா. உன் கதையை முடிச்சிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்கணும். ஏய், சில்லறைய வாங்க வந்த ஒண்ணு கல்லறைக்கு அனுப்ப போறேன்டா. கடவுளே வந்தாலும் உன்னை காப்பாற்றவே முடியாது. ஒழுங்க மரியாதையா எங்க கூட ஒத்துழைச்சிருந்தா உன்னை உயிரோடு விட்டுருப்ப. இல்ல என் கண்ணிலேயே படாம காணாம போயிருந்தீனா உன்னை கண்டுக்காம விட்டுருப்ப. ஏன் எதிரில் நிக்கிறது மட்டும் இல்ல, எதிர்த்து நிக்கிற உன்னை சுடுகாட்டுக்கு அனுப்பியே தீருவேன். உன்னை எவனாலையும் காப்பாற்ற முடியாதுடா.
ஏண்டா முடியாது? காப்பாத்த நான் வருவேன்டா.
யாரா நாயகனா? டேய், தில்லு இருந்த நேர்ல வாடா.
வாடா, வா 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 வா. வந்துட்டு இல்ல, இனி இந்த இடத்தை விட்டு உன்னால திரும்பி போகவே முடியாது. ஏன்னா இது என் கோட்டை. இங்க யுத்தம் பண்ண நினைச்ச சத்தமே இல்லாம சங்கரத்துருவ. மதம் கொண்ட யானை கிட்ட வழி தெரியாம வந்து மாட்டிக்கிட்ட நீ மாண்டு தாண்டா போக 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 போக. புலியோட வேகத்தை புயலே வந்தாலும் தடுக்க முடியாதடா. இந்த ரத்தனவேல் ரத்த சூடேறா உன்னை சுடுகாட்டுக்கு அனுப்பாம அடங்க மாட்டேன்டா.
ஆனா நான் வேட்டையாட வந்த வேட்டைக்காரன்டா. புலிய வேட்டையாடணும்னா புலியோட வேட்டையாட தெரிஞ்சிருக்கணும். நீ மத கொண்ட வேலையா இருக்காண்டா. ஆனா அதை அடக்கியாடுற பல வித்தைகளை கத்தவன் இந்த ராகவன். என்ன சொன்ன? டேய், நீ வீச்ச வச்சிருந்தா நான் பயந்துருவனா? வேட்டைக்கு வந்தவன் வெறும் கையோட வந்துருவேன். தப்பு கணக்கு போடுற இல்ல. டேய், கண்டால வந்திருக்கிறேன். பொட்டுன்னு போட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இந்த ராகவன் ரகுவம்சின் கடவுளான விஷ்ணு அவதாரம்டா. உன்னை சின்ன பின்னமாக்கிடுவேன். பெரிய சண்டீராட்ட சண்டித்தனம் பண்ண நினைச்ச உன்னை சல்லடை ஆக்கிறவன். ஏண்டா பணத்தை கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு நாங்க வீடு தடுக்கிறதுக்கு பல தந்திர வேலை செய்யறீங்க. உனக்கு வெக்கமா இல்ல?
நான் ஏன்டா வெக்கப்படணும்? டேய், அந்த இடம் உன் அப்பனுக்கு வேணா ராசியான இடமா இருக்கலாம். என் அப்பா உயிர் விட்டதுனால அது சொர்க்க பூமிடா.
அந்த இடத்துலதான் அவருடைய ஆத்மா வாழ்ந்துகிட்டு இருக்கு. 1 கோடி ரூபாய் தரேன், அந்த இடத்தை கொடுன்னு கேட்டேன். உன் அப்ப தரல. அன்னைக்கே போட்டதா ஸ்கெட்ச். நீ தேடி வந்து கேட்டப்ப 3/4 கோடி ரூபாய் கொடுத்துற. ஏன் தெரியுமா? உன்னை தெரு கோடியில நிறுத்தத்தாண்டா. ஏண்டா வெண்ண என்ன எதுக்குற ஒன்ன உன் அண்ணன் சின்ன பின்னமாக்கி சீரழிச்சு செதக்க போறேன்டா. நான் நினைச்சதை அடைய போறேன்டா.
ஏய், சும்மா நிறுத்துறா. சோத்துக்கே வழியில உங்களுக்காக எங்க அப்பா வாத்தியார் வேலைக்கு போய் 4 ஏக்கர் நிலத்தை வாங்கி அதுல சின்னதா வீடு கட்ட கொஞ்சமா நிலத்தை எடுத்துக்கிட்டு மீதி நிலத்தை உங்களுக்கு விவசாயம் செய்து பொழைக்கிட்டு மேல கொடுத்தாரே, மறந்துட்டியா? டேய், நான் வாரத்துக்கு வீடு கட்ட நினைச்சா செத்தவனுக்கு சமாதி கட்ட நினைக்கிறீல்ல?
ஏய், யாரா பைத்தியக்கார, பழைய புராணத்தையே பேசிட்டு இருக்கிற. ஏ ராகவா, என் அப்பா ஆசைப்பட்ட இடம் என் கைக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு, உனக்கு உயிர் பிச்சை தர்றேன்.
டேய், நான் கையெழுத்து போடாம அந்த சொத்து உனக்கு எப்பதான் வந்து சேரும்?
டேய், நீ கையெழுத்து போட்டு பணம் வாங்கினது அந்த இடத்தை அடமான வச்சுதான், அதை நல்லா புரிஞ்சுக்க.
இன்னும் 3 மாசத்துல உன் பணத்தை ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டு என் பத்திரத்தை வாங்கிட்டு போறேன்டா.
அப்படியா? ஏய் பைத்தியக்காரா, ஒரு மாசத்துல நீ 3 கோடி ரூபாய் பணம் என்கிட்ட கட்டணும். நான் சொல்ல ராஜா, ரெக்கார்டு சொல்லுது. அன்றைக்கே சொல்ல, படிச்சு பார்த்து கையெழுத்து போடுறா பரதேசி இல்ல. ஒரு மாசத்துல 3 கோடி ரூபாய் பணம் எனக்கு வரல, அந்த இடம் ஆட்டோமேட்டிக்கா அண்ணன் பேர்ல கிரையமாயிடும். ஒழுங்கா பணம் கட்டுற வழியை பாரு.
ஏய், என்னடா சொல்ற? என்ன நயவஞ்சகமா ஏமாத்திட்டு இல்ல?
போடா, படிக்காம கையெழுத்து போட்டது உன்னுடைய முட்டாள்தனம். கிரிமினலா கையெழுத்து வாங்கிறது என் மூலதனம். நீ ஹைகோர்ட்டுக்கே போனாலும் கேஸ் எனக்கு தான் சாதகமா முடியும். அதனால பதறாம, பதட்டப்படாம, கொந்தளிக்காம 3 ரூபா வட்டியை கடன் வாங்கியாவது 3 கோடி ரூபாய் பணத்தை கட்டுற வழியை பாரு என் ஃப்ரெண்டு.
டேய், பணத்திமிராடுன்னு பணம் ஆயிட்டா நாய் கூட மதிக்காதுடா. தலை முடிச்சு தெரியற உடனே தலை குனிய வைக்கிறேன்டா. சீக்கிரமா பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்து உன் மூஞ்சில ஏசி எரிஞ்சிட்டு உன்னை பாடையில ஏத்தறேன்டா.
நண்பா, என்னை மன்னிச்சிடுறா. அவனுக்கு பேச்ச கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். இனி எப்பவும் தோள் கொடுக்கும் தோழனா இருப்பேன். வாடா பாத்துக்கலாம், வாடா போலாம்.
விட்றா, கவலைப்படாத.
டேய், ஒரு நிமிஷம். நீ என்ன பாடையில ஏத்த போறியா? ஏய், இந்த ரத்னவேல் கூட மோதுறது ராஜ ராகத்து கூட மோதுற மாதிரி. நாளைக்கு காலையில சூரியன் உதிச்சு மறையறதுக்குள்ளார ராகவன் மறைந்தார்னு 10க்கு 10 கட்ட விட்டு பஸ் ஸ்டாப்ல வைக்கல. இந்த வேல் ரத்தன வேல் கிடையாது. இது சவா.